இந்தியாவின் பதினைந்தாவது ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தல் ஜூலை பதினேழாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இதுவரை அப்பதவிகளை அலங்கரித்தவர்கள் யார் என தெரிந்து கொள்வோம். Doctor Rajendra Prasad, doctor S Radhakrishnan, Zakir Hussain, V V Giri, Mohammad Hidayatullah, V V Giri, Fakhruddin Ali Ahmed, B D Jatti, Neelam Sanjiva Reddy, Giani Zail Singh, R Venkataraman, Shankar Dayal Sharma, K R Narayanan, doctor A P J Abdul Kalam, Pratibha Patil, Pranab Mukherjee. இதுவரை நடந்த ஜனாதிபதி தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் கே ஆர் நாராயணன், குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் வி வி கிரி. முதல் தேர்தலில் ஐந்து வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த தேர்தலில் அதிகபட்சமாக பதினேழு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இதில் ஜாகிர் உசேன் வெற்றி பெற்றார். இதுவரை நடந்த ஜனாதிபதி தேர்தல்களில் போட்டியின்றி வெற்றி பெற்றவர் நீலம் சஞ்சீவி ரெட்டி மட்டும்தான். ஏழு தேர்தலில் இரு வேட்பாளர்களுக்கு நேரடி போட்டி இருந்தது. இந்நிலையில் பதினைந்தாவது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போகும் வேட்பாளர்கள் யார் என்பது ஜூலை ஒன்றாம் தேதியும், புதிய ஜனாதிபதி யார் என்பது ஜூலை பதினேழாம் தேதியும் முடிவு செய்யப்பட்டு ஜூலை இருபதாம் தேதி தெரிந்துவிடும். இதற்கிடையே புதிய ஜனாதிபதியை ஓட்டு போட்டு தேர்வு செய்ய எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் தயாராகி வருகின்றனர்.